السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وقال النبي صلى الله عليه وسلم: ما نحل والد ولدا من نحل أفضل من أدب حسب، أو كما قال عليه والصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை பின்பற்றிய உத்தமமான சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், இமாமார்கள், குறிப்பாக நம் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமான இந்த மஸ்ஜிதின் நிர்வாக பெருமக்களே, மகத்துவம் வாய்ந்த இந்த மஸ்ஜிதின் உஸ்தாத் பெருந்தகை அவர்களே, ஜும்மாவுடைய நன்னாளில் வீட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு நன்மைகளை சமூகத்திற்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நம்மை கபூல் செய்து கொள்வானாக. இந்த நல்ல நேரத்தில் நம்மை இங்கு ஒன்று சேர்த்ததை போன்று நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை ஒன்று சேர்த்து அழகு பார்ப்பானாக. நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நரகத்திற்கு செல்லக்கூடிய சொல், செயல், எண்ணங்கள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் ஈமான் சலாமத்தோடு வாழ்ந்து ஈமானோடு நம்முடைய வாழ்க்கை முடியும் பாக்கியத்தை தந்து ஈமானோடு நாளை எழுப்ப எழுப்பப்படக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி வருவானாக. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு சில விஷயங்களை நாம் பகிர்ந்து கொண்டு அதை அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹு தஆலா எனக்கும் தங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான், வதக்கிர் ஃபஇன்ன ஸிக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்வான், அல்லாஹ் நமக்கும் கட்டளை, எதுவெல்லாம் நபிக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நல்ல ஒழுக்கங்களை அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றானோ நபியின் உம்மத்தாகிய நமக்கும் அந்த நல்ல ஒழுக்கம் அது நமக்கு நேராக செல்வதை போன்றுதான். நீங்கள் மக்களிடத்தில் நல்ல விஷயங்கள் எடுத்து செல்லுங்கள், உபதேசம் செய்யுங்கள். அந்த நல்ல விஷயம் முஃமினான அந்த மக்களுக்கு பிரயோஜனம் கொடுக்கும். உண்மையான பெருமக்களை, அல்லாஹ்வின் அருளை சுமந்த சீதேவிகளை, நாம் ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பத்தார்களுக்கு அல்லது நம்முடைய நண்பர்களுக்கு, நம்மை சார்ந்த மக்களுக்கு நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் வெளிப்படையில் அந்த கணமே அவர்கள் திருந்தி விடுவது வாய்ப்பில்லை, சாத்தியமில்லை. அவ்வாறு திருந்தியது நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து பார்த்தாலும் எந்த ஒரு மனிதனும் உடனடியாக ஒரு விஷயத்தை சொல்லி திருந்தி விட்டார் என்று யாரையும் நாம் பார்க்க முடியாது. எனவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நம்மை திருத்தி அழகுபடுத்திய பிறகு நாம் ஒரு நல்ல அந்தஸ்தில் அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று நாம் அல்லாஹுக்கு சுக்குர் செய்து பிறருக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் அவர்களை கடும் சொற்களால் சொல்லி மனதை நோகடித்து விடக்கூடாது. நம்முடைய நிலைமையை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஒரு காலகட்டத்தில் நம் நிலைமை இப்படித்தான் இருந்தது. தொழுகை நம்மிடத்தில் இல்லை, ஹலால் ஹராமை பேணினோம், ஆனால் முழுமையாக பேணவில்லை. இப்பொழுது நாம் சரியாக பேணிக் கொண்டோம். இது போன்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எதுவெல்லாம் நம் குடும்பத்தார்களுக்கும் நமக்கு தெரிந்த மக்களுக்கும் எடுத்து சொல்கின்றோமோ அது வீணாக ஆகிவிடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், அது என்றாவது ஒரு நாள் அவருக்கு பிரயோஜனம் அளிக்கும். நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதில் நாம் களைப்படைந்து விடக்கூடாது, சோர்வடைந்து விடக்கூடாது, அதில் நாம் எந்த விதமான மன வருத்தம் அடைந்து விடக்கூடாது. நாம் சொல்லக்கூடிய முறையோடு சொல்ல வேண்டும், கண்ணியமாக சொல்ல வேண்டும், அன்பாக சொல்ல வேண்டும், பாசமாக சொல்ல வேண்டும்.
எப்படியாப்பட்ட மோசமான ஃபிர்அவுன், இந்த ஃபிர்அவுனிடத்தில் நல்ல விஷயத்தை ஹஜ்ரத் மூசா அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம், அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பக்கூடிய நேரத்தில் என்னை பற்றி நீங்கள் ஃபிர்அவுனிடத்தில் சொல்கின்றீர்கள். அந்த நேரத்தில் ஃபகூலா லஹு கௌலன் லையினா, அவனிடத்தில் நீங்கள் மிக மோசமாக கடுமையாக நீங்கள் பேசிவிடாதீர்கள். ஃபிர்அவுனை விட இந்த உலகத்தில் யாரும் மோசமானவர்கள் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட உயர்ந்த மக்கள் நாம் அல்ல. அப்படியாப்பட்ட ஃபிர்அவுனுக்கும் நம்மை விட பல ஆயிரம் மடங்கு பல லட்சம் மடங்கு கண்ணியமான அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தை பெற்ற ஹஜ்ரத் மூசா அலைஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சென்று ஃபிர்அவுனுக்கு நீங்கள் நல்ல விஷயங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில், அருமையான சீதேவிகளே, பெருமக்களே, நீங்கள் நளினத்தை கடைபிடித்து ஃபிர்அவுனிடத்தில் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். நாம் சில விஷயத்தை நாம் யோசிக்க வேண்டும். ஒவ்வொரு ஜும்மாக்களின் நல்ல விஷயங்கள் சொல்லப்படும், ஒவ்வொரு உஸ்தாதுமார்கள் சொல்லுவார்கள். அதையெல்லாம் கேட்டு இந்த விஷயத்தெல்லாம் என் மகனிடத்தில் சொன்னால் என் மகன் திருந்துவானா, என் மனைவி திருந்தி விடுவாளா, என் சொந்த பந்தம் தான் திருந்தி விடுமா என்று நாம் நிராசையாகி விடக்கூடாது. இந்த வசனத்தை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். என்றாவது ஒரு நாள் அவர் முஃமினாக ஈமான் கொண்டதின் காரணமாக அவருக்கு நாம் சொல்லக்கூடிய நளினமாக, அன்பாக, நேர்த்தியாக சொல்லப்படக்கூடிய அந்த விஷயம் அவருக்கு பிரயோஜனத்தை கொடுத்துவிடும். அது எந்த நேரம் எப்பொழுது என்று தெரியாது. அவர் திருந்தக்கூடிய அந்த நேரத்தில், அவர் விழிப்படக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் அவரை திருத்திய நன்மையில் நம்முடைய பெயரையும் சேர்ப்பார். அருமையான பெருமக்களை, சீதேவிகளே, எனவே இன்று நாம் சில விஷயத்தை நாம் நல்ல விதமாக யோசித்து பார்த்து இந்த உலகத்தில் வாழ வேண்டும். எப்படி ஒரு வியாபார ஸ்தலம் இருக்கின்றது, ஒரு வியாபாரம் பண்ணுகின்றோம், ஒரு கஸ்டமரை எப்படி அணுகின்றோம், லாபம் பெற வேண்டும், வியாபாரம் நடக்க வேண்டும், நம்முடைய சரக்கை கொடுக்க வேண்டும், அதில் லாபம் பெற வேண்டும் என்று இதில் எவ்வளவு நாம் ஒரு கண்ணும் கருத்துமாக சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வரக்கூடிய கஸ்டமர் சற்று ஏற்ற தாழ்வாக பேசிவிட்டாலும் நாம் அவர்களிடத்தில் அதற்கு சரிசமமாக பதில் சொல்லாமல் நாம் வியாபாரம் பண்ணி ஒரு ரெண்டு ரூபா, ஒரு ஆயிரம் ரூபா, ஒரு நூறு ரூபாய் ஏதோ ஒன்று சம்பாதிக்கணும் என்ற இந்த உலகத்தில் நாம் சொல்லி செய்யக்கூடிய அந்த சாதனையை விட ஒருவரை சொர்க்கத்திற்கு அழைப்பதற்காக வேண்டி எவ்வளவு நளினமாக செல்ல வேண்டும். நம் பிள்ளை, நம் குடும்பத்தார்கள், நம் அண்ணன், நம் தம்பி, நம் அக்கா, நம் தங்கை, நம் குடும்பத்தார்கள், மனைவி, மக்கள், இவர்கள் சொர்க்கம் செல்லக்கூடிய அந்த லாபம் இருக்கின்றதே, பல கோடி மடங்கு இந்த உலகத்தில் நாம் வியாபாரம் செய்து சம்பாதிப்பதை விட அது உயர்ந்தது என்றால் நாம் எந்த அளவு நளினமாக நாம் இந்த வாழ்க்கையில் நம் குடும்பத்தோடு அனுசரித்து வாழ வேண்டும். அருமையான பெருமக்களே, எந்த சமூகம் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் அதற்கு மூலதனமாக இருப்பது ஒரு குடும்பம் தான். ஒவ்வொரு குடும்பமும் ஒரு மாளிகைக்கு அது செங்கலை போன்றது. ஒரு நாடு ஒரு ஊர் சிறப்பாக இருக்கிறது என்றால் அந்த ஊரில் உள்ள மக்கள் வள வளர்க்கப்படக்கூடிய வீட்டிலிருந்து தான் உருவாகின்றார்கள். சில நாடுகளை சொல்லுவோம், அந்த நாட்டில் மக்கள் எல்லாம் ரொம்ப மோசம் என்று சொல்லுவோம். சில நாட்டை சொல்லுவோம், இந்த நாட்டில் மக்கள் எல்லாம் சிறந்தவர்கள் என்று. நாடு தரை அப்படியே குழந்தையை உருவாக்கி விடுவதில்லை. ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு குடும்பத்தில் அங்கே பல குடும்பங்கள் அங்கே வளர்க்கக்கூடிய முறைகள், அங்கே அமையக்கூடிய அந்த சிறப்பான அமைப்பு வளர்ப்பு அந்த நாட்டை கண்ணியப்படுத்தி விடுகின்றது, அந்த ஊரை கண்ணியப்படுத்தி விடுகின்றது. அருமையான பெருமக்களே, சீதேவிகளே, இங்கே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சமூகம் உருவாக வேண்டும் என்றால் குடும்பம் என்ற அந்த செங்கல், அதுதான் சமூகம் என்ற மாளிகை. இந்த செங்கல் ஒவ்வொன்றும் ஸ்ட்ராங்காக இருந்தால்தான் அந்த மாளிகையின் அத்தனை பகுதிகளும் அது உறுதியாக இருக்கும். எனவே நாம் இந்த விஷயத்தில் தெளிவடைந்து கொள்ள வேண்டும், நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். சமூகத்தை உருவாக்குவதற்கு குடும்பம் மிக முக்கியமாக இருக்கின்றது. பிள்ளைகளுடைய விஷயங்கள் மிக முக்கியமாக இருக்கின்றது. மனை மக்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்வது முக்கியமாக இருக்கின்றது. அருமையான பெருமக்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இறைவசனத்தை சொல்லி காட்டுவார். நல்லோர்கள், சீதேவிகள், சஹாபாக்கள், அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் எப்படியாப்பட்ட துஆக்களை கேட்பார்கள். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அஅயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு துஆ கேட்ட மக்களை புகழ்ந்து பேசுகின்றார். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா, யா அல்லாஹ் எங்களுக்கு எங்கள் மனைவிமார்கள் அவர்களை சிறப்பான முறை, ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, எங்களுடைய பிச்சரங்கள், எங்களுடைய பிள்ளைகள், எங்கள் ஆண் மக்கள் பெண் மக்கள், குர்ரத் அஅயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, கண் குளிர்ச்சி மிக்கதாக எங்களுக்கு அமைத்து தாருங்கள், யா அல்லாஹ் எனக்கு அமைத்து தந்துவிடு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த நல்ல விஷயத்தை, கேட்க வேண்டிய அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, கண் குளிர்ச்சி என்றால் இந்த அழகு மட்டுமா, படிப்பு மட்டுமா, அனைத்து பண்பாடுகளும். தொழுகை, ஒரு குழந்தை நம் வீட்டில் தொழுகிறது என்றால் அதற்கு அழகு நிகர் எதுவும் இல்லை. நம் வீட்டில் ஒரு பிள்ளை அழகாக குர்ஆன் ஷரீஃப் ஓதுகிறது என்றால் அதற்கு நிகர் எதுவும் இல்லை. நம் வீட்டில் பிள்ளைகள் சிறப்பாக வாழ்கின்றது. நம் வீட்டில் வாலிப வயதை அடைந்த அவன் ஹலால் ஹராமை பேணி வாழ்கின்றான்.
அந்த பதினெட்டு வயதுக்கு பிறகு அவன் தவறின் பக்கம் செல்ல மாட்டுகின்றான், ஹராமை ஹராம் என்று ஒதுக்குகின்றான். அதை விட கண்குளிர்ச்சி உலகத்தில் ஏதாவது இருக்க முடியுமா? பருவ வயது அடைந்து நம் நாம் வளர்த்த அந்த குழந்தை நாம் சிறிய வயதில் அவன் ஒன்றும் அறியாமல் தள்ளாட அவன் அப்படியே தள்ளாடி எந்திரிக்கக்கூடிய அந்த தடுமாறி எந்திரிக்கக்கூடிய சிறு வயது இருக்கின்றது. தட்டு தடுமாறி என்று அம்மா அத்தா கையை பிடிச்சு நடக்கிற வயது, இதெல்லாம் ஒரு காலகட்டம். இதை தாண்டி வாலிப பருவம் வரை வருகின்றது. அந்த பருவத்தில் ஒரு மனிதன் சிறப்பாக வாழ்கின்றான். அதை பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அப்படி என்றால் அந்த தாயும் தந்தையும் அந்த பிள்ளை வளரக்கூடிய நேரத்தில் எவ்வாறு வளர்க்க வேண்டும், இந்த துஆவை அதிகமாக கேட்பது மட்டுமல்லாமல் அந்த பிள்ளைகளுடைய வளர்ப்பிற்கு மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கினால் நிச்சயமாக கண் குளிர்ச்சி மிக்கதாக இருக்கும். அருமையான சீதேவிகளே, கண் குளிர்ச்சி என்று இன்றைய உலகத்தில் நம்மை ஏமாற்றக்கூடிய மாய உலகத்தில் நல்ல படிப்பு வேண்டாம் இருக்கலாம். ஐயா பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு நல்லா சம்பாரிச்சு செட்டில் ஆயிட்டான், இது கண் குளிர்ச்சியாக இருக்கலாம். உலகத்தின் மோகத்தில் இருக்கலாம், உலகத்தின் பார்வையில் இருக்கலாம், உலகத்தின் அடிப்படையில் இருக்கலாம். ஆனால் உண்மையான கண் குளிர்ச்சி என்ன என்பது நமக்கெல்லாம் தெரியும். இப்படியாப்பட்ட சமூகத்தை உருவாக்க வேண்டும். இமாமா, தலைவர்களுக்கு, சமூகத்திற்கு, சமூகத்தை சார்ந்த பெரும் பெரும் மக்களுக்கு, முத்தகீன்களா வாழக்கூடிய சீதேவிகளுக்கு இவர் ஒரு தலைவராக, ஒரு சிறந்த மனிதனாக உருவாக வேண்டும். இப்படியாப்பட்ட சந்ததியை எங்களுக்கு கொடுப்பாயாக, இப்படியாப்பட்ட மனைவி எங்களுக்கு கொடுப்பாயாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியெல்லாம் துஆ கேட்டு பயன்பெற்ற மக்களையும் துஆ கேட்டுக் கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சொல்லி காட்டுகின்றான். ஹஜ்ஜுடைய மாதம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது, ஹஜ்ஜுடைய கிரியைகள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்ன இப்ராஹீம கான உம்மஹ், இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு சமூகம் என்று சொல்லி காட்டுகின்றான். நம்மை பார்த்து, என்னை பார்த்து, நம்மை பார்த்து யாரும் சமூகம் என்று சொல்ல மாட்டார்கள். ஒரு மௌலவி, ஒரு ஹாஃபில், ஒரு ஹாஜியார், இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பேர் இருக்கும், ஒரு மனிதர் தான். இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை அல்லாஹுக்கு எப்படியெல்லாம் கட்டுப்பட வேண்டும், ஷைத்தானுக்கு எப்படியெல்லாம் கட்டுப்படக்கூடாது என்ற விஷயத்தில் உலகத்தின் முன்மாதிரியாக இருந்ததன் காரணமாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு இந்த உம்மத்திற்கு சமமாக ஒரு இடத்தை கொடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் ஒரு மனிதர் அல்ல, அவர் ஒருவர் அல்ல, சாதாரணமா நம்மை போன்று ஒரு டாக்டர் அல்ல, ஒரு ஆலிம் அல்ல, ஒரு ஹாஃபில் அல்ல, ஒரு உஸ்தாத் அல்ல, அவர் ஒரு நபி அல்ல, ஒரு நபியாக இருந்தாலும் ஒரு உம்மத்துக்கு சமம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சூரத்துல் ஆல இம்ரானில் பதிவு செய்து விட்டான். கியாமத் வரைக்கும் இது அப்படிதான். ஹஜ்ஜுடைய நிறைய அமல்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்தோடு ஒத்திருக்கிறது. உம்ராவுடைய நிறைய அமல்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய மனைவி மக்கள் செய்த அந்த தியாகத்தோடு தான் ஒத்திருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும். இந்த நேரத்தில் நாம் நம்முடைய குடும்பங்களை இந்த சமூகத்திற்கு எப்படி கொடுக்க போகின்றோம்? இந்த சமூகத்தில் நம்முடைய குழந்தைகள் கெட்டு போனால் நம்மை பார்த்து யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள், பின்னால் புறம் பேசுவார்கள். எவ்வளவு கெட்டு போகின்றானோ அந்த அளவு அவர்கள் பின்னால் ரசிப்பார்கள். அருமையான பெருமக்கள், எனவே நாமும் சரி செய்து கொண்டு நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் சரி செய்தால் இந்த சமூகம் சிறப்பாக இருக்கும். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ்விடத்தில் வேண்டக்கூடிய வசனத்தை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றார். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா, யா அல்லாஹ் என்னை தொழுகை நிலைநாட்டக்கூடிய பாக்கியத்தை எனக்கு வழங்குவாயாக. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி என்று மட்டும் சொல்லாம், வ மின் துர்ரியத்தி, என்னுடைய பிச்சிரங்கள் என்னுடைய பிள்ளைகளும் தொழுகை நிலைநிறுத்த வேண்டும் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் அழுது துஆ கேட்கிறார்கள் என்றால், அருமையான சீதேவிகளை பெருமக்களை, இங்கே விஷயத்தை ஒரு பாயிண்டை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் மட்டும் தொழுது விட்டோம், நாம் மட்டும் சரியாக இருந்து விட்டோம் என்று இல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு நல்ல பண்புகள் கற்றுக் கொடுக்க வேண்டும், கண்ணியமான பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும், தீய விஷயங்களை நாம் தெரியப்படுத்த வேண்டும். இதுவெல்லாம் செய்யக்கூடாது, இதுவெல்லாம் செய்ய வேண்டும் என்று வீரத்தை கொடுக்க வேண்டும். பிள்ளைகளை அவர்களை சோம்பேறியாக வளர்த்து விடக்கூடாது, வீரமிக்க பிள்ளைகளாக வளர்த்தெடுக்க வேண்டும். அவர் சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய வீரர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலது கரமாக இருந்தாங்க. எதுக்கெடுத்தால் ஜுபைர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பக்க பலமாக இருப்பாங்க. ஜுபைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த பெருமையாக சொல்வார்கள், இது மிகப்பெரிய வீரர், மிகப்பெரிய வீரர் என்று புகழ்வார்கள். ஜுபைர் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள், ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சஹாபி அவர்கள் எப்படியாப்பட்ட ஒரு மாபெரும் வீரராக இருந்தார்கள் என்றால், அந்த சஹாபி அருமையான பெருமக்களே, சீதேவிகளே, இரண்டு கைகளிலும் எதிரிகளுக்கு மத்தியிலே போரிடுவார். வாள் எடுத்தால் இரண்டு கைகளிலும் சண்டையிடுவார்கள். இந்த சிறப்பு அவர்களுக்கு முதன்மையாக இருந்தது. மற்ற சஹாபாக்களை விட இரண்டு கைகளிலும் வாளில் வாளை எடுத்து எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அந்த ஆற்றலை பெற்றிருந்தார்கள். இப்படியாப்பட்ட வீரத்தை கொடுத்த அவருடைய தாய் தான் மிகவும் வீரத்தையும் ஈமானை ஊட்டி வளர்த்தார்கள். எந்த அளவு என்றால் மக்களிடம் சொல்லுகின்ற சொல்வார்கள், இந்த அளவு நீங்கள் ஏன் வீரத்தை கொடுக்கின்றீர்கள், இந்த அளவு ஏன் இந்த வயதில் ஈமானை கொடுக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. எந்த அளவு என்றால் அவர்கள் சிறு வயதாக இருக்கக்கூடிய நேரத்திலே அதிகாலை ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னதாக சுய தேவைகளுக்காக வேண்டி ஊர்களில் எல்லாம் நாம் எல்லாம் பெண்கள் அந்த அவருடைய குளிக்க செல்வார்கள், சுய தேவை நிறைவேற்ற செல்வார்கள். சிறுவனாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே இருட்டு நேரத்தில் ஒரு இடத்தில் நிற்க வைத்து விட்டு அந்த தாய் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் சென்று குளித்து விட்டு தன்னுடைய வேலைகளை முடித்து விட்டு வந்து அந்த மகனை அழைத்து கொண்டு செல்வார்களாம். வீட்டில் வைத்து விடலாம். கேட்கக்கூடிய நேரத்தில் பெண்கள் எல்லாம் கேட்பார்களாம், ஏன் இவ்வாறு செய்கிறேன் என்று. இவனுக்கு இந்த வயதிலே இருட்டை பற்றி இவனுக்கு இருட்டு என்றால் பயந்து விடக்கூடாது, அந்த ஒரு அச்சம் வந்து விடக்கூடாது, இவன் மாபெரும் ஒரு வீரனாக உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த இடத்தில் தனியாக நான் நின்று என்னுடைய வேலைகளை முடித்து முடித்து விட்டு வந்த பிறகு நான் அழைத்து செல்கிறேன் என்று சொல்லுவார்கள் என்பதாக இங்கே நாம் பார்க்கின்றோம். அருமையான பெருமக்களே, வீரங்களை சொல்ல வேண்டும், நல்ல ஒழுக்கங்களை சொல்ல வேண்டும், நற்குணங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். நம் குடும்பத்திற்கு நம் பிள்ளைகள் ஒரு உறவினர்கள் வருகின்றார்களா, ஆண்களை ஆண் பிள்ளைகளிடத்தில் சொல்லி வரக்கூடிய விருந்தாளிகளை கண்ணியமாக பேசுவதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பெண் மக்களை அதே போன்று அது விருந்தாளிகளை வரக்கூடிய நேரத்தில் கண்ணியப்படுத்த வேண்டும். இது போன்ற நல்ல விஷயங்கள், உபதேசங்கள், நல்ல விஷயங்கள் நாம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். உபதேசங்கள் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் இறைவசனத்தில் சொல்வதை போன்று வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன் என்று அல்லாஹ் சொல்வதை போன்று நாம் செய்யக்கூடிய நல்ல உபதேசங்கள், நாம் பிள்ளைகளுக்காக சொல்லக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் என்றாவது ஒரு நாள் அவர்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். வல்ல ரஹ்மான் அத்தகைய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருவானாக. சிறந்த சமூகத்தை உருவாக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. நம்முடைய பிள்ளைகள் இந்த சமூகத்திற்கு முன்மாதிரி பிள்ளைகளாக அல்லாஹ் அமைத்து தருவானாக. எந்த சமூகத்திற்காக வேண்டி உலகமெல்லாம் துஆ செய்யுமோ அப்படியாப்பட்ட சீதேவிகளாக உருவாக்கி தருவானாக. அல்லாஹு தஆலா எந்த பிள்ளைகள் மூலமாக நம்மை சொர்க்கத்திற்கு செல்வதற்கு அல்லாஹ் காரணமாக ஆக்கினாரோ அப்படியாப்பட்ட பிள்ளைகளாகும், எந்த பெற்றோர்கள் காரணமாக பிள்ளைகள் சொர்க்கத்திற்கு செல்வார்களோ அப்படியாப்பட்ட சிறந்த பெற்றோர்களாக பிள்ளைகளாக வாழ்ந்து, எந்த பெற்றோர்கள் மூலமாக நரகத்திற்கு பிள்ளைகளும் சென்று அவர்கள் செல்லக்கூடிய அந்த நரகத்திற்கு பெற்றோர்கள் இழப்பார்களே, இழுத்து மாட்டி விடுவார்களே, சிக்க வைத்து விடுவார்களே. அத்தகைய சூழ்நிலை விட்டும் அல்லாஹுத்தால் நம்முடைய சமூகத்தை குடும்பத்தை பாதுகாத்து அருள்வானாக அருள்புரிவானாக. ஈமான் சலாமத்தோடு வாழ்ந்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மரண தருவாயில் கடைசியில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று திருக்கலிமாவை மொழிந்த வண்ணமாக மௌத்தாகக்கூடிய அந்த பாக்கியத்தை தருவானாக, நிறைவான ஹயாத்தை தருவானாக, சிறந்த ஆரோக்கியத்தை தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனபதியில் இருக்கக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை நமக்கு தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.